காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைக்குரிய தியானம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் கவலையோடு ஜெபித்தீர்கள் என்றால் ஜெபம் அந்த ஜெபம் வேலை செய்யாது. மற்றவர்கள் சொல்லுவார்கள், எப்படி பிரதர் கவலைப்படாமல் இருக்க முடியும் என்று சொல்லி, எப்படியாவது கவலைப்பட்டு தானே ஆகணும் பிரதர், எப்படியாவது பிறரிடத்துல நம்முடைய கு குற்றம் குறைகளை சொல்லி தானே ஆகணும், அப்போ தானே மனசுக்கு மற்றவர்களிடத்தில் தன்னுடைய பிரச்சனை சொன்னால் தானே பாரம் இறங்கி இருக்கும் என்று சொல்லி அநேகர் சொல்வார்கள். நீங்கள் மற்றவரிடத்தில் சொல்வதனால் உங்கள் பாரம் இறங்காது. அதை நீங்கள் கர்த்தரிடத்தில் மாத்திரம் சொல்ல வேண்டும். அதை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய, அதாவது இந்நாள் வரைக்கும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு உங்கள் கவலைகளை தேவனுக்கு மாத்திரம் தெரியப்படுத்துங்கள். மனுஷருக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானத்தை நாம் எடுப்போம். என்ற முதல் இந்த வார்த்தைகளை கேட்கின்ற நாம், நான் ஒரு தீர்மானம் எடுத்துவிட்டால் இனி நான் கவலைப்படாமல் இருப்பேன் என்று. அங்கே இளைய குமாரன் ஒரு தீர்மானம் எடுத்தான். அவன் பசியாய் பட்டினியாய் இருந்த காலத்திலே, நான் இனிமேல் இப்படியாக இருக்கப் போவதில்லை, நான் என் தகப்பன் வீட்டுக்கு போயிட்டு நான் என்னை கூலிக்காரங்கள் ஒருவனாக கூட வைத்துக்கொள்ளும் என்று சொல்லி தகப்பன் கேட்பேன் என்று சொல்லி அவன் தீர்மானம் எடுத்தான். உடனே அதை நிறைவேற்றினான். அதே வண்ணமாகத்தான் நாமும் ஒரு தீர்மானம் எடுத்து, இனி நான் ஒன்று குறித்தும் ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டேன் என்று. இந்த உலகம் கடவுள் அற்ற உலகம். கடவுள் வார்த்தை கேட்காமல் காதை அடைத்து கொண்டு வேறு ஒன்றை கேட்டு கவலையோடு ஒன்றி போய்விட்டது. இந்த உலகத்தாருடைய எண்ணம் கவலையில் மூழ்கி அதை நியாயப்படுத்துவார்கள்.
வேதம் சொல்லுகிறது, கவலைப்படாதே, இது தேவனுடைய கட்டளை. இந்த கட்டளையை உணர்ந்து கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. கவலை தேவனுடைய ராஜ்யத்தில் தடை விதிக்கப்பட்ட ஒன்று. ஆகையினால்தான் அவர் சொல்லுகின்றார், இன்றைக்கு நீங்கள் கவலையானது எண்ணத்தை கொண்டு வரும் என்று சொன்னால், பயமும் ப்ளஸ் கவலை ப்ளஸ் திகைப்பு எதை கொண்டு வரும் என்று சொன்னால் சந்தேகத்தை கொண்டு வரும். மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்று சொல்லுகிறது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, உன் பிரச்சனையை பார்த்து மனுஷனிடத்தில் சொல்லாமல் அது சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி என்னை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல். அப்போ சந்தேகம் எங்கே எப்படியெல்லாம் வந்தது என்று சொன்னால், பயம் வந்தது, கவலை வந்தது, திகைப்பு வந்தது. That is is equal to சந்தேகம். சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். முதலாவது இருபத்தி மூணாம் வசனத்தில் சந்தேகம் இருக்க, இருதயத்தில் சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகம் இல்லாமல் விசுவாசிக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக தான் சொன்னபடி நடக்கும் என்று சொல்லி என்று விசுவாசிக்க வேண்டும். பிறகு ஜெபம் பண்ணும்பொழுது நாம் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று முதலாவது விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். உண்டாக்கி தருகிறவர், இல்லாத ஒன்றை அவர் உண்டாக்கி தருகின்றவர் நம்முடைய தேவன். ஆக இந்த வார்த்தையை கேட்ட நீங்கள் உங்களுக்குள்ளே எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீங்கள் உங்கள் இருதயங்களை காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.